வணக்கம். 7 நியூஸ் பல்ஸ் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் மனம் திறந்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. மீண்டும் உச்சத்தை தொட்ட கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சுட்டன். சிறுவர்கள் தண்டனை உத்தேச சட்டம், பேராயரின் கோரிக்கை. சிஐடியில் விமலின் அதிர்ச்சி வாக்குமூலம், புலனாய்வாளர்கள் கடும் எச்சரிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சூட்டன் இன்று மீண்டும் வரலாற்று உச்சத்தை பதிவு செய்தது. அதன்படி அனைத்து பங்கு விலைச்சுட்டன் முந்தைய நாளுடன் ஒப்பிடும்போது 143.98 புள்ளிகள் அதிகரித்து 22,318.72 புள்ளிகளாக முடிவடைந்தது. இது முந்தைய நாளுடன் ஒப்பிடும்போது 0.65 விகித அதிகரிப்பாகும். இதற்கிடையில் S&P SL 20 சுட்டனும் இன்று அதன் அதிகபட்ச மதிப்பை பதிவு செய்தது. 63.65 புள்ளிகள் அதிகரித்து 6,226.03 புள்ளிகளில் நிறைவடைந்தது. வர்த்தக நாளின் மொத்த புரள்வு 8.45 பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதில் உள்ளூர் கொள்முதல் 8.30 பில்லியனாகும். உள்ளூர் விற்பனை 8.21 பில்லியனாகும். வெளிநாட்டு கொள்முதல் 150 மில்லியனாகும். வெளிநாட்டு விற்பனை 248 மில்லியனாகவும் பதிவாகியுள்ளன. சிறுவர்கள் தண்டனை தொடர்பில் முன்மொழியப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்தும் போது சில மேற்கத்திய சட்டங்கள் இலங்கைக்கு சிறிதும் பொருந்தாது என்று பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நாகொட புனித ஜோன் பெப்டிக்ஸ் கல்லூரியின் 150வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அதன் பழைய மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட 150வது ஆண்டு விழா கொண்டாட்ட திருப்பலியில் பங்கேற்ற போதே பேராயர் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் தண்டிக்கப்பட்டு சரியான பாதையில் வழிநடத்தப்பட வேண்டும் என்றும் இலங்கை கல்வியில் அனைத்து மேற்கத்திய சட்டங்களையும் பின்பற்றக்கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் பேராயர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில் இது சிக்கலை உருவாக்கும். அப்படியென்றால் ஆசிரியர்கள் எப்படி சமாளிப்பார்கள்? ஆசிரியர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. பாடசாலையில் மாணவர்கள் தவறாக நடந்து கொண்டால் ஆசிரியர் தலைமுடியை அவ்வளவு நீளமாக வளர்க்க வேண்டாம் என்றும் அதை வெட்ட வேண்டும் என்றும் அறிவுரை கூறலாம். அப்படி சொன்னால் அந்த மாணவர்களுக்கு போலீஸ் நிலையம் சென்று என் ஆசிரியர் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக கூறலாம். இதை சொன்னதற்காக ஆசிரியரை கைது செய்யலாம். இது மிகப்பெரிய தவறாகும். இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேற்கத்திய நாடுகளுக்கு நல்லது என்ற அனைத்தும் இலங்கைக்கு ஏற்றதல்ல. நமது இலங்கையில் நாம் மதிக்க வேண்டிய ஒரு கலாசாரம், ஒரு அமைப்பு மற்றும் நெறிமுறைகள் இருக்கின்றன. எனவே கல்வி அதிகாரிகள் தயவு செய்து இதை செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் பிள்ளைக்கு இருக்க வேண்டிய பக்தியையும் அன்பையும் வளர்க்கும் போக்கை தடுக்காதீர்கள் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நான் எதிர்க்கட்சியினரிடம் சான்றிதழ் பெற்றுக் கொள்வதற்கு வேலை செய்பவன் அல்ல என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்க்கட்சியினர் நாங்கள் செய்த நல்ல விடயங்களை பாராட்டியது இல்லை, இணைந்து செயற்பட்டதும் இல்லை. கள்வர்களை கைது செய்யும் போதே இணைந்து செயற்பட்டனர் என கூறிய பிமல் ரத்நாயக்க மேலும் இவ்வாறு தெரிவித்தார். 4-5 மாதங்கள் பேச்சுவார்த்தைகளின் பின்னரே அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டதாகவும், எதிர்வரும் காலங்களில் நாட்டின் பொருளாதாரம், தேசிய ஒருமைப்பாடு, போதைப் பொருளை கட்டுப்படுத்துதல், டிஜிட்டல் மயப்படுத்தல், அரசு சேவைகளை துரிதப்படுத்தல் போன்ற முன்னிலை காரணங்களை கருத்தில் கொண்டு பல பேச்சுவார்த்தைகளின் பின்னர் புதிய திறமையானவர்களுக்கு அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சர் வழங்கப்படும் என்ற இணக்கப்பாட்டின் பிரதிபலன் இந்த மாற்றமாகும் என்றார். இந்த அமைச்சு பாரிய பொறுப்பாகும். துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு பெரும் சவாலானதாகும். இதில் மக்கள் தொடர்புகள் குறைவானதாகும். ஆனால் நகர அபிவிருத்தி மக்களுடன் தொடர்பு பட்டதாகவும் அதில் வேலை திட்டங்கள் அதிகமாக இருப்பதாகவும் கூறினார். இந்த அமைச்சில் இதற்கு முன்னர் இருந்தவர்கள் அமைத்துள்ள திட்டங்களை முன்னெடுத்து செல்வதே தனது வேலையாக இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது தெரிவித்த கருத்துக்களை உறுதிப்படுத்த எந்த ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று போலீசார் இன்று தெரிவித்துள்ளனர். 2025 செப்டம்பர் 22ஆம் தேதி தங்காலையில் போதைப்பொருள் பறிமுதல் சம்பவம் தொடர்பாக பெலியத்த சனா என்ற சந்தேக நபருடன் தொடர்புடையதாக விமல் வீரவன்ச கூறிய கருத்துக்கள் தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் முன் நேற்று அவர் முன்னிலையானார். எனினும் தனது வாக்குமூலத்தில் பெலியத்த சனா என்று அழைக்கப்படும் வீரசிங்க சனத் என்ற நபரை JVPயின் தீவிர உறுப்பினராக ஒருபோதும் சந்தித்ததில்லை என்றும் அடையாளம் காணவில்லை என்றும் வீரவன்ச கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரச அனுசரணையுடன் போதைப் பொருள் கொண்டுவரப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்ற தமது கூற்று நாட்டின் ஒட்டுமொத்த நிலைமை குறித்த பொதுவான கருத்து என்றும் இந்த குறிப்பிட்ட சம்பவத்தை நோக்கியது அல்ல என்றும் வீரவன்ச விளக்கியதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரை போதைப் பொருள் கொண்டு சென்ற படகின் உரிமையாளருடன் தொடர்புபடுத்தும் வகையில் தாம் கூறிய கருத்துக்கள் அப்போது கிடைத்த ஊடக அறிக்கைகளின் அடிப்படையில் அமைந்தவை என்றும் வீரவன்ச போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கடந்த உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்றார் அல்லது உணவருந்தினார் என்ற குற்றச்சாட்டுக்களை மறுத்த அவர் ஜனாதிபதி அந்த பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் மட்டுமே வருந்தினார் என்பதாக கூறினார். பெலியத்த சனா என்ற சந்தேக நபரை கைது செய்வதில் ஏற்பட்ட தாமதம் அரசின் செல்வாக்கு அல்லது அனுசரணை காரணமாக இருக்கலாம் என்று தான் நம்புவதாகவும் வீரவன்ச குறிப்பிட்டார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்த கருத்துக்களை நிரூபிக்கும் எந்த ஆதாரத்தையும் விமல் வீரவன்ச வழங்க தவறிவிட்டதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் நடந்து வரும் விசாரணையின் போது கண்டறியப்பட்ட தவறான தகவல்கள் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுகாதார சேவையில் 294 புதிய தாதியர்கள், 9 பேச்சு பயிற்சியாளர்கள் மற்றும் 6 மருந்தாளுநர்கள் உள்வாங்குவதற்கான நியமன கடிதம் வழங்கும் விழா இன்று வெள்ளிக்கிழமை காலை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் புதிய வெளிநோயாளர் பிரிவு கேட்போர் கூடத்தில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜாதிச தலைமையில் நடைபெற்றது. தரம் 3 தாதியர் அதிகாரிகளாக நியமிக்கப்படும் இந்த புதிய தாதியர் அதிகாரிகள் 2019 மாணவர் தாதியர் குழுவின் கீழ் 3 ஆண்டு தாதியர் பயிற்சி பாடநெறி வெற்றிகரமாக நிறைவு செய்த மாணவர் தாதியர்களாவர். பேச்சு பயிற்சி அதிகாரிகள் என்பவர்கள் நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பேச்சு மற்றும் மொழி சிகிச்சையில் இளங்கலை அறிவியல் பட்டம் பெற்ற அதிகாரிகள் ஆவர். மேலும் சுகாதார அமைச்சினால் நடத்தப்பட்ட தேர்வில் தேர்ச்சி பெற்று தேவையான அனைத்து தகுதிகளையும் பூர்த்தி செய்தவர்களாக காணப்படுகின்றனர். சிறந்த சுகாதார சேவையை தொடர்ந்து வழங்கும் நோக்கத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை முன்னுரிமையாக கொண்டு அரசின் கீழுள்ள வைத்தியசாலைகள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள மாகாண சபையின் கீழுள்ள வைத்தியசாலைகளில் தற்போது காணப்படும் வெற்றிடங்களுக்கு இந்த புதிய அதிகாரிகள் பணியமர்த்தப்பட உள்ளனர். நியமனங்களை வழங்கிய பின்னர் உரையாற்றிய சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜாதிச இவ்வாறு கருத்துக்களை பதிவு செய்தார். நாட்டின் அரச கொள்கைக்கு ஏற்ப தற்போது ஒரு சுகாதார கொள்கை வகுக்கப்படுவதாகவும் 2016ஆம் ஆண்டே இறுதியாக சுகாதார கொள்கை வகுக்கப்பட்டதாகவும் நினைவு கூர்ந்தார். 10 ஆண்டுகளை நிறைவு செய்த பிறகு அடுத்த 10 ஆண்டுகளுக்கு ஏற்ப அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வகையில் நாட்டிற்காக இந்த சுகாதார கொள்கை வரைவு செய்யப்படுவதாகவும் கூறினார். தொற்றா நோய் கட்டுப்பாடு, சிகிச்சை, மனநலம், ஊட்டச்சத்து போன்ற துறைகளுக்கு அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் சுகாதார சேவைக்கு தேவையான அனைத்து நிதிகளையும் எந்த பற்றாக்குறையும் இல்லாமல் வழங்கும் என்பதை நினைவுபடுத்திய அவர் கடந்த மார்ச் மாத பட்ஜெட்டில் 604 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் கூறினார். எதிர்வரும் பட்ஜெட்டில் சுகாதாரத்துறைக்கு கூடுதல் பணம் ஒதுக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் சுகாதார சேவைக்கு கணிசமான எண்ணிக்கையிலான தாதி அதிகாரிகள் மற்றும் செவிலியர்கள் தேவை என்று கூறிய அமைச்சர் 875 பட்டதாரிகளை பணியமர்த்த ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கான 6 மாத கால பயிற்சி மற்றும் ஒருங்கிணைப்பு பயிற்சி இந்த மாதம் தொடங்கும் என்றும் வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் கிட்டத்தட்ட 800 பேர் நியமிக்கப்படுவார்கள் என்றும் கூறினார். மேலும் 2900 சுகாதார உதவியாளர்களுக்கான பற்றாக்குறை காணப்படுவதாகவும் அவற்றில் 1900 வெற்றிடங்களை இந்த ஆண்டு இறுதிக்குள் நிரப்புவதற்கு உத்தேசித்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். சுகாதார சேவையின் சம்பளத்தை அதிகரிப்பதன் மூலம் நிபுணர்கள் திருப்தியுடன் சேவையில் ஈடுபடுவார்கள் என அரசாங்கம் நம்புவதாக. இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.